என்னைய சிந்தனை துளி எப்படின்னு சொன்னாக்கா, படித்ததில் பிடித்தது. அதாவது நான் இன்னைக்கு ஒரு மெசேஜ் படிச்சேன், அது அநேகமா உங்க எல்லாருக்கும் கூட வந்திருக்கும். இதுல சில பேர் பார்த்திருக்கலாம், இல்ல பேர் சில பேர் பார்க்காம இருந்திருக்கலாம். இப்போ நானு அந்த சிந்தனை துளிய நான் அந்த நான் பார்த்து படிச்சு எனக்கு பிடி பிடிச்சு போன அந்த ஒன்றை பத்தி உங்களுக்கு சொல்ல போறேன். படித்ததில் பிடித்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, விதுர நீதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. விதுர நீதியில நிறைய நீதிகள் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்குது. அதுல ஒரு நீதி, அதாவது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, வாழ்க்கை தத்துவம் பத்தின ஒரு விதுர நீதியை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அது எப்படின்னாக்கா, உதாரணங்களை வச்சு சொல்லும் போதே நமக்கு நல்லா புரியுது இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதையின் மூலமா இந்த விதுர நீதியை, அதாவது நம்மளுடைய வாழ்க்கை தத்துவம் பற்றின ஒரு நீதியை நமக்கு இன்னைக்கு சொல்றாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, ஒருவன் ஒரு பெருங்காட்டுக்குள் நுழைந்தான். இதுக்கெல்லாம் விளக்கம் தேவையில்லை இல்லையா? ஒருத்தன் வந்துட்டு ஒரு காட்டுக்குள்ள போய் போறான். பெரிய காடு அது, அது பெருங்காடு, இருள் சூழ்ந்த காடு. ஓகேவா? அதாவது அது வழியெல்லாம் சுலபமா யாருக்கும் தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு காடுன்னு நினைச்சுக்கலாம். காட்டுக்குள்ள பாதைகள் எல்லாம் இருக்காது இல்ல, மனித சுவடுகள் நடந்து நடந்து அந்த சுவடுகள் இருந்தா தானே அட்லீஸ்ட் இந்த ஒத்தையடி பாதையாவது தெரியும். யாருமே நடக்காத இடத்துல எப்படி இருக்கும், பாதைகள் எல்லாம் எதுவுமே தெரியாது. காட்டுக்குள்ள யாரும் நடக்க மாட்டாங்க. எவராலும் சுலபமாக நுழைய முடியாத காடு அது ஆச்சுங்களா? அங்கு போன அந்த மனிதன் நன்றாக சுற்றும் முற்றும் பார்த்தான். காட்டுக்குள்ள வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி சுத்தி முத்தியும் பாக்குறான். பார்த்தா சிங்கம், புலி, கரடி முதலான துஷ்ட மிருகங்கள் கூட்டம் கூட்டமாக இருந்தன. காடு இல்லையா, எங்க பார்த்தாலும் துஷ்ட மிருகங்கள், எந்த நிமிஷமும் அவனை அடிச்சு சாப்பிடுறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய நிலையில துஷ்ட மிருகங்கள் நிறைய இருக்குது. ஒரே கூச்சல் சத்தம். அந்த மிருகங்களின் நடமாட்டத்தையும் கூச்சலையும் கண்டு மனிதன் மிகவும் பயந்து போய் அங்கும் இங்குமாக ஓடி தப்பிக்க முயற்சி செய்தான். உயிர் பயம்னு வரும்போது தப்பிக்க தானே நினைப்போம் நம்ம. எங்க வழி கிடைக்குது, எந்த பாதையில நம்ம தப்பிச்சா இந்த மிருகங்கள் கிட்ட இருந்தும் அந்த சத்தத்துல இருந்தும் நம்மளை காப்பாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடதானே ஆரம்பிப்போம். தப்பிக்கிறதுக்கான வழி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தேட ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி இவனும் என்ன செய்யறான், பயந்து போயிட்டு ஓட தப்பிக்க முயற்சி ஏதாவது இருக்குதான்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். அப்போது மிகவும் கோரமான அவலட்சணமான யாருக்குமே வெறுக்கக்கூடிய பெண் ஒருத்தி ஓடி வந்து தன் இரு கைகளாலும் அந்த மனிதனை கட்டிப்பிடித்தார். அவனை உயிர் பயத்துல ஓடிட்டு இருக்கிறான். இந்த நேரத்துல என்ன ஆயிடுது, ஒரு அவலட்சணமான பெண்ணு, அவளை பார்த்தாலே பயமா இருக்கும்ல. சாதாரணமா நல்ல இடத்துல இருந்தாலே ஒரு அவலட்சணமா பாக்கிறதுக்கு பயங்கரமா இருக்கிற பொண்ணை பார்த்தாக்கா ஐயோ திரும்பி ஓடிடலாம்ப்பா, நீங்க பார்க்க வேண்டாம்ன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இவனே ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிறான். இந்த அவலட்சணமான பெண்ணு, பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கிற ஒரு பெண்ணு ஓடி வந்து தன் ரெண்டு கைகளாலையும் அவனை கட்டி பிடிச்சுக்கிறான். அவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அவளை பார்த்து பயந்து போன அந்த மனிதன் திமிரி கொண்டு இன்னும் வேகமாக ஓடினான். இதுல இருந்து தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பிடிச்சு தள்ளிட்டு திமிரிக்கிட்டு இன்னும் வேகமாக ஓட ஆரம்பிச்சிடறான். அவ்வாறு ஓடும் போது காடு தானே எப்படி இருக்கும், புற்களும் காட்டு கொடிகளும் மூடி மறைந்திருந்த பாழும் கிணறு ஒன்றில் துபுக்கடீர் என்று விழுந்திருந்தான். கல்லு முள்ளு எல்லாத்தையும் மிதிச்சுக்கிட்டு தாண்டி உழுந்து எழுந்து ஓடுறான். ஓடி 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 போகும்போது அங்க ஒரு பாழும் கிணறு, அது மேல முட்செடிகள் எல்லாம் பரவி இருக்குது. அது கிணறுன்னு தெரியல, பாக்குற பார்க்கக்கூடிய நிதானத்துக்கும் இவன் இல்லை. என்ன செய்ய முடியும், தப்பிச்சா போறோம்னு சொல்லிட்டு அவன் ஓடிட்டு இருக்கிறான். அதுல வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன தெரிய போகுது? அதனால அந்த செடி இருக்குன்னு நினைச்சிட்டு அது மேல காலை வைக்கும் போது அதுக்கு அந்த பாழும் கிணறு அதுக்குள்ள போய் துபுக்கடைன்னு விழுந்துடான். என்னன்னாக்கா நல்ல வேலையா நேரா போயிட்டு அந்த தண்ணியில விழல அவன். அந்த கிணற்றுக்குள்ள நிறைய ஆஹ் மரத்தினுடைய வேர்கள் தொங்கிக்கிட்டு இருக்குது. மேல மரம், அந்த மரத்தினுடைய உட்புறத்து சுவர்கள்ல மரத்துடைய நம்ம பார்ப்போம் இல்ல, ஒரு பாழஞ்ச பங்களாவை பார்த்தோம்னாக்கா எப்படி இருக்கும், அந்த ஒவ்வொரு செவுத்துக்குள்ளேயும் நிறைய வேர்கள், மரத்தினுடைய வேர்கள் எல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி பார்த்துருக்கோம் இல்லையா? இது காட்டுக்குள்ள இருக்கிற கிணறு வேற. அப்ப அதுக்குள்ள நிறைய வேர்கள் எல்லாம் இருக்குது. அந்த வேர்களை பிடிச்சிட்டு தொங்குறான் அவன். அப்படி தொங்கி பிடிச்சிட்டு சும்மா எப்படி சும்மா இருக்க முடியாதுல்ல. இந்த வேர்களை பிடிச்சிட்டு மெதுவா மேல ஏறி போறதுக்கு தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வேர்களை பிடிச்சிட்டு நிக்கிறான் அவன். அவன் மனம் எப்படி இருக்கும் எப்போ, தடக் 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 என்று பயங்கரமாக அடித்து கொண்டது. ஹார்ட் பீட் ஜாஸ்தியா தானே இருக்கும், இவ்வளவு டென்ஷன் எவ்வளவு இருக்கும். என்னடா இது, ஏற்கனவே காட்டுக்குள்ள பார்த்தாக்கா துஷ்ட மிருகங்கள் இருக்குது, ஒரு பக்கம் சத்தம் ஜாஸ்தியா இருக்குது, இதுல எல்லாம் இதுல இருந்து எல்லாம் தப்பிச்சு போலாமேன்னு பார்த்தாக்கா அந்த பொண்ணு பயங்கரமான ஒரு பொண்ணு வேற வந்து நம்மள பிடிச்சுக்கிட்டா, அவகிட்ட இருந்து தப்பிச்சு ஓட போகும்போது இப்படி கிணத்துக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோமே. சரி, ஏதோ ஒரு விதத்துல நாம இப்போ கரையேறினா போறோம், மேல போனா போறோம், தப்பிச்சா போறோம் அப்படின்னு நினைப்புல அந்த மரக்கிளைகளை பிடிச்சுக்கிட்டு அப்படி இப்படிமா பாக்குறான். அப்பாடா, எப்படியோ தப்பி விட்டோம் என்ற எண்ணத்தில் கிணற்றில் தொங்கிய மனிதன் கீழே பார்த்தான்.
அப்படியே அது கிளையை பிடிச்சிட்டு தான் தொங்கிட்டு இருக்கிறான். தொங்கிக்கிட்டே அப்படியே தண்ணிக்குள்ள விழ விழாம தப்பிச்சோமே அது போறோம், எப்படியாவது மேல ஏறிடலாம் அப்படின்ற எண்ணத்துல கீழே பாக்குறான். கீழே பார்த்தா அவன் காலடியில ஒரு பெரிய பாம்பு தலையை தூக்கியபடி பார்த்து கொண்டிருந்தது. மகா பயங்கரமான பாம்பு ஒண்ணு அப்படி அவனை மேல பார்த்துக்கிட்டே இருக்குது. எப்ப இவன் கீழே விழுவான், நம்ம அதை பிடிச்சு முழுகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு அவனை விழுங்கறதுக்கு தயாரா பாத்துக்கிட்டு இருக்குது. சரி போட்ட கீழே தானே இந்த நிலைமை, நம்ம மேலேயாவது போயிடலாம். இந்த கதை அநேகமா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சின்ன வயசுல இருந்து கேட்டுருக்கிற கதை தான் இது. இது எப்படி நம்முடைய வாழ்க்கை தத்துவத்தோடு பொருந்துது அப்படின்றதுக்காக தான் இப்ப இதை அவங்க விளக்கி இருக்கிறாங்க. அதுக்காக தான் இப்ப வந்து சொல்லிட்டு இருக்கிறேன் நான். எப்படியாவது மேல போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு மேல தலையை தூக்கி பாக்குறான். மேல பார்த்தா அங்க இன்னொரு ஆபத்து காத்துட்டு இருக்குது. என்னன்னு சொன்னா ஆறு முகங்கள், பன்னிரண்டு கால்கள், பல வண்ணங்களுடன் ஒரு பெரிய விசித்திரமான யானை அங்க காத்துட்டு இருக்குது. வா, நீ எப்படி இங்க தானே வரணும், நீ வரும்போது நான் உன்னை அடிச்சு துவம்சம் பண்ண தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த யானை அங்க காத்துட்டு இருக்குது. அந்த மனிதன் செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்க கரக் கரக் அப்படின்னு ஒரு சத்தம். பார்த்தால் அவன் பிடித்து தொங்கிக் கொண்டிருந்த வேர்களை கருப்பும் வெளுப்புமான எலிகள் கடித்து அறுத்து கொண்டிருந்தன. இருக்கிறதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த வேர்களை வந்துட்டு கருப்பு நிறத்திலையும் வெ ஏன் இந்த நிறங்களை கொடுத்துருக்குறாங்க, ஏன் அந்த யானைக்கு விசித்திரமான பன்னிரண்டு காலு ஆறு கலர் அப்படின்னு ஏதோ கொடுத்துருக்குறாங்களே ஏன்னு சொன்னாக்கா நம்முடைய வாழ்க்கை தத்துவத்துல பொருத்தி பார்க்கும்போது அதெல்லாம் என்னென்னன்றது பின்னாடி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால்தான் சும்மா நம்ம சொல்லணும்னாக்கா கதையில சொல்லும்போது சொல்லுவோம், மேல வந்து ஒரு சிங்கம் காத்துட்டு இருந்துச்சு, அவன் மேல வந்தா அடிச்சு சாப்பிட்றதுக்கு அந்த சிங்கம் காத்துட்டு இருந்துச்சு, கீழே பார்த்தாக்கா பாம்பு, கீழே விழுந்து அந்த பாம்பு கொத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இதுல விதுர விதி இல்லையா, இது வாழ்க்கை தத்துவ பொருத்தத்துக்காக இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து விளக்கமா எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை நம்ம பார்ப்போம். இப்ப பார்த்தா எலிகள் வெள்ளை கலர்லயும் கருப்பு கலர்லயும் வந்து அந்த வேர்களெல்லாம் கர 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 கரக்குன்னு கடிச்சிட்டு இருக்குது. எந்த நேரத்திலயும் அது துண்டு ப வேர்களை துண்டு படிச்சுனாக்க பண்ணிடுச்சுனாக்கா இவன் துப்புக்கடின்னு அந்த பாம்பு வாயில போயிட்டு விழ வேண்டியதா இருக்கும். இவ்வளவு சோதனைகளும் ஒரு புறம் இருக்க அவன் சற்றும் எதிர்பார்க்காத இன்னொன்னு நடந்தது. எங்க பார்த்தாலும் துன்பமும் துயரமும் தான் இருக்கு. இருந்தாலும் அவன் அப்படி பார்க்கும்போது அவனே எதிர்பார்க்கல. நம்ம வாழ்க்கையில அப்படிதான் நடக்குது. நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். திடீர்னு ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும். நம்ம எத்தனையோ சோதனைகள் இருப்போம். திடீர்னு ஒரு நிகழ்வு வந்து அந்த சோதனை அப்படியே தலைக்கீழ புரட்டி போட்டுடும். நம்ம நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம். இந்த மாதிரி நடக்குதானே செய்யுது. அப்ப இவனுக்கு வந்து இப்போ எதிர்பாராத விதத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது. என்னன்னு சொன்னா, இந்த மரம் வேர்கள் கீழே இருக்குது, மரம் மேல இருக்குது இல்லையா? அந்த மரத்துல ஒரு தேன் கூடு, அது திடீர்னு சிதஞ்சு போயிட்டு அதுல இருந்து தேன் சொட்டு சொட்டாக ஒழுக, டிராப் டிராப்பா விழுக ஆரம்பிச்சிடுது. ஆபத்தான நிலையில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த மனிதனின் நாவில் விழுந்தன. அவன் பயத்துல அப்படியே வாயை திறந்து ஆன்னு பார்த்துட்டு இருக்கிறான் பாத்தீங்களா? கரெக்டா அந்த தேன் துளிகள் அவனுடைய வாய்க்குள்ள வந்து விழ ஆரம்பிச்சிடுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அனை எல்லா கஷ்டங்களும் அவனுக்கு மறந்து போச்சு. ஒரு பக்கம் துஷ்ட மிருகங்கள், ஒரு பக்கம் அந்த பயங்கரமான பெண்ணு, இங்க கீழே பார்த்தா எந்த நேரத்துல பாம்பு உடைய வாய்க்குள்ள போய் விழுவோம் போன்ற நிலைமை, மேல பார்த்தா பயங்கரமான விசித்திரமான உருவம் கொண்ட யானை, எந்த நிமிஷத்துல இந்த எலிகள் கடிச்சு இந்த கிளைய பிடிச்சிட்டு இருக்கிற தொங்கிய தொங்கிட்டு இருக்கிற அந்த கிளைய வந்து கட் பண்ணி விட்டுடுமோன்ற நிலைமை. இது எல்லாத்தையும் தாண்டி அவன் வாய்க்குள்ள விழுது பாத்தீங்களா தேன், அத சுவைக்க ஆரம்பிக்கிறான். தேனுன்னா எல்லாருக்கும் இஷ்டம் தானே. தேன் சொன்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், பிடிக்காதவங்க இருக்க முடியாது. ஆனா எனக்கு பிடிக்காது, ஏன்னா அது காரணம் வேற. மருந்து கொடுக்கணும்னா இருந்தாலும் சரி, எதுக்கா இருந்தாலும் தேன் வந்து எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கியமான உணவு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் தேன் எல்லா விதத்திலையும் உபயோகப்படுத்துவாங்க. சுவை மிக்கது, நேச்சுரல் சுகர். அதுல நம்ம சுகர் மாதிரி இனிப்பு அப்படி கிடையாது, அதுல நேச்சுரல் இனிப்பு. அத சுவைக்கிறான் அவன். என்னையா மனுஷன் இவன், பைத்தியக்காரன், தேனை சுவைக்கும் நேரமா இது, சுவைக்க தோணுமா? ஆனா வலிய வந்து வாய்க்குள்ள விழும்போது சுவைக்காம இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. பொதுவா நினைச்சு பார்க்கும்போது இத்தனை கஷ்டங்களுக்கு நடுவுல இத போய் யாராவது சுவைப்பாங்களா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது வலிய தான் தானே வந்து வாய்க்குள்ள விழும்போது சுவைக்காமல் இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. அந்த மனிதன் வேற யாரும் இல்ல, நாம தான். இப்பதான் வராங்க பாருங்க, இப்பதான் கதை சூடு பிடிக்குது. யாருன்னு சொன்னா நாம தான் அந்த மனிதன். கதையை மற்றொரு முறை நன்றாக படியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லும் எச்சரிக்கை புரியும். என்னன்னா, கதையில் வரும் காடு என்பது நமது சம்சா சம்சார காடு, சம்சார சாகரம்னு சொல்றோம் இல்லையா, அதை இவரு காடு அப்படின்னு சொல்றாரு. எப்படிப்பட்ட காடு? பயங்கரமான காடு, வழிவகைகள் தெரியாத காடு, துஷ்ட மிருகங்கள் நிறைந்த காடு, சத்தமும் ஆர்ப்பாட்டமும் நிறைந்த காடு, பிறப்பும் இறப்பும் நிறைந்தது. காட்டில் உள்ள துஷ்ட மிருகங்கள் பலவிதமான நோய்களை குறிக்கும். நம்ம பிறந்ததுல இருந்து இறக்குற வரையில நோய்களை சந்திக்காத மனிதன் யாராவது இருக்கிறாங்கன்னாக்கா ரொம்ப அரிது. எங்கேயோ ஒருத்தர் இருக்கலாம், லட்சத்துல ஒருத்தர் இருக்கலாம், இல்ல பத்து லட்சத்துல ஒருத்தர் ஒருத்தர் இருக்கலாம், இல்ல கோடியில ஒருத்தர் இருக்கலாம். நான் எங்கேயோ ஏன் ஏன் நான் இதை சொல்றேன்னாக்கா, ஆஹ் ஒரு வயசானவர் இறக்கும் போது கேள்விப்பட்டிருக்கேன், அவர் ஒரு நாள் கூட ஹாஸ்பிட்டல் கூட போனது கிடையாது. அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. ஹாஸ்ப பழங்காலத்துல அந்த மாதிரி இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் பொதுவாக பிறந்ததுல இருந்து இறக்கிறது வரையில பல விதமான நோய்களை நாம் அனுபவிக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு விதமான நோயும் கூட நம்ம அனுபவி அனுபவிக்கக்கூடிய கட்டத்துலதான் இருக்கிறோம். அப்போ அந்த துஷ்ட மிருகங்கள் அப்படின்னு சொல்றது பலவிதமான நோய்களை குறிக்கின்றது. அந்த நோய்களிலிருந்து தப்பி பிழைப்பதற்காக நாம் படாத பாடுபடுகிறோம். அந்த நோய் வராம இருக்கணும்னாக்கா நம்ம என்னென்ன இன்ஜெக்ஷன், தடுப்பூசிகள் என்னென்ன குழந்தை குழந்தையில இருந்து பாத்தீங்களா எத்தனை தடுப்பூசிக்கு போடுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா பிற்காலத்துல இந்த நோய் அவங்களுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக நிறைய தடுப்பூசி நாம நம்ம காலத்துல போட்டுட்டு இருக்கிறோம். இந்த அம்மை நோய் எல்லாம் வராம இருக்கிறதுக்கு தடுப்பூசி போட்டிருக்கிறோம். இப்போ இப்போ இந்த டிவியில ஒரு இன்னும் நோயின்றது ஒண்ணு வரவே இல்லை. அதுக்குள்ள அவர் சொல்றாரு இன்னொருத்தருக்கு, உனக்கு சின்ன வயசுல சிக்கன் பாக்ஸ் இருந்துச்சு இல்லையா, அதை நான் வந்து நீ தடுப்பூசியை போட்டுக்கணும், நீ டாக்டர் போய் பாருன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஏன்னா நோய் பயம், நோய் வந்து எந்த விதமான விளைவுகளை கொடுத்துருமோ அப்படின்ற பயத்துல தடுப்பூசிகளுக்கு பின்னாடி நம்ம தப்பிக்க பாக்குறோம். அந்த நோயில இருந்து தப்பிக்க பாக்குறோம். எப்படின்னாக்கா அந்த கொடிய ஆஹ் துஷ்ட மிருகங்கள்ல இருந்து தப்பிக்கிறது போல நோய்கள் அது தப்பிக்கிறதுக்காக என்னென்ன வழிமுறைகள் இருக்குதோ அதெல்லாம் கடைபிடிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போது அனைவராலும் வெறுக்கப்படும் கோரமான பெண் ஒருத்தி கட்டி பிடிக்கிறாள் என்று பார்த்தோம் இல்லையா கதையில. அந்த பெண் முதுமை, கிழத்தனம் என்பதன் குறியீடு. அப்படி நோயில இருந்து தப்பிச்சு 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 வந்தா கூட நமக்கு முதுமை வராம இருக்குதா? முதுமை என்பதே கூட கடக்கிறதுக்கு ஒரு கஷ்டமான விஷயம் தானே. முதுமையை எதிர்கொள்ளுன்னு சொல்லி நமக்கு நிறைய மோட்டிவேஷன்ஸ் கொடுக்குறாங்க, முதுமையை நல்லா அனுபவின்னு சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஆனா எல்லாராலையும் அது முடியுதா? முதுமைன்னும் போது எத்தனை விதமான கஷ்டங்கள் இருந்தா முதுமையில இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டாதான் தெரியும் இல்லையா? அப்போ அந்த கோரமான பெண்ணின் பிடி என்பது முதுமை, கிழத்தனம். முதுமை வந்து நம்மை தழுவி கொள்கின்றது. அதிலிருந்தும் தப்பித்து பிழைத்து ஓடலாம் அப்படின்னு பாக்குறோம். முதுமை வராம இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், நல்லா காயக்கல்ப எக்ஸசைஸ் பண்றோம். ஆஹ் காலையில எழுந்ததுமே நம்ம உடற்பயிற்சி பண்றோம். போராக்குறைக்கு முதுமை வர நேரத்துல டாக்டர் கிட்ட போயிட்டு மூட்டு வலி வந்துச்சு, கை வலி வந்துச்சு, கால் வலி வந்துச்சு அப்படின்னு சொல்லி, இடுப்பு வலி வந்துச்சு, முதுகு வலி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேற அவங்க என்னென்ன எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறாங்களோ அதெல்லாம் கூட ஃபாலோ பண்றோம். எல்லாம் எதுக்கு? முதுமையில இருந்து ஓரளவுக்கு நம்மளை தப்பிக்கிறதுக்கு. ஆனால் உடம்பு நம்மை விடமாட்டேன் என்கின்றது. என்னதான் செஞ்சாலும் உடம்பு கேட்டுட்டு தான். பதினாறு வயசுல நமக்கு இருந்த உடம்பு அறுபது வயசுல இருக்குதா?
நம்ம பாதுகாப்பு ப்ரிகாஷன் எவ்வளவு எடுத்துக்கிட்டு வந்தா, எவ்வளவு எக்ஸசைஸ் பண்றதுதான். அதுக்காக பதினாறு வயசுல செஞ்ச சுறுசுறுப்பா செஞ்ச வேலைகள் எல்லாம் அறுபது வயசுல செய்ய முடியுதா? இல்ல, உடம்பு விட மாட்டேங்குது. கிணறு என்பது உடம்பை குறிக்கும். அந்த மாதிரிதான் இந்த பாழஞ்சு போன உடம்பு முதுமையில எப்படியும் பாழஞ்சு தான் போக, பாழாகத்தான் போகுது. செயலற்று போய் அதில் விழுந்து விட்டோம். முதுமைக்குள்ள வந்து விழுந்தாச்சு. இப்போ கிணற்றில் கீழே இருக்கும் பெரும் பாம்பு யமன் சொல்றாங்கல்ல, வயசாயிடுச்சு, என்னது காடு வாவான்னுது வீடு போ போனது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க. காடு வாவான்னுதுன்னாக்கா என்ன அர்த்தம்? சுடுகாடு வாவான்னுது. சுடுகாடு வாவான்னு சொல்லணும்னாக்கா யமன் வந்து நம்மளை கூட்டிட்டு போகணும். அந்த பாம்பு தான் யமன் ரூபத்துல, யமன் வந்து பாம்பு ரூபத்துல வந்து காத்துட்டு இருக்குது நமக்கு. எப்போ எப்போ கூட்டிட்டு போகணும், உனக்கான நேரம் எப்போ அப்படின்னு, நீ எப்போ விழுவ, நான் உன்னை எப்போ கவ்விட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு யமன் காத்துட்டு இருக்கான். அவன் எல்லா பிராணிகளின் உயிரையும் வாங்கும் அந்தகன். உனக்கு மட்டும் இல்லை எனக்கு மட்டும்ன்றது இல்லை, எல்லா உயிர்களுமே அவன்கிட்ட ஒரு நாள் சரண் அடைஞ்சுதான் ஆகணும். நாம சரண் அடையாட்டாலும் அவன் வந்து கூப்பிடுற நேரத்துக்கு கூப்பிட்டுட்டு போவான். மனிதன் பிடித்து தொங்குவதாக சொன்ன வேர்கள் நமக்கு உயிர் வாழ்வதில் இருக்கும் ஆசைகள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஏதாவது ஒரு சோர்ஸ் கிடைக்காதா, எப்படியாவது நம்ம தப்பிக்க மாட்டோம். இப்படிதானே பாக்குறோம் நம்ம. என்னதான் முதுமையானாலும் ஒரு வயசான கிழவரு சொல்ற ரொம்ப இழுத்துட்டு கிடக்குறாரு. இழுத்துட்டு ஒரு சினிமால கூட காட்டுவாங்க, ரொம்ப இழுத்துட்டு கிடக்குறாரு. அப்போ இந்த பேரன் வந்துட்டு வாயில தண்ணி ஊத்துனா அவரு வந்து உயிர் வந்து அமைதியா பிரிஞ்சு போயிடும். அந்த ஒரு ஆசை அவருக்கு இருக்கிறதுனால அவர் மூச்சு இழுத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த பேர பிள்ளை வந்து தண்ணி ஊத்த வரும்போது அவர் கப்புன்னு வாய முடிறாரு. அந்த நிலையிலையும் அவருக்கு இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழ ஆசை. நேத்து அம்மா படிச்சாங்க இல்ல, ஆசை ஆசை இல்லாத மனிதனே இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரூபத்துல உயிர் போற வரைக்கும் கூட நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இருக்க மாட்டோமா அப்படின்ற ஆசை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கத்தான் செய்யும். அதனால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த உயிர் மேல ஆசை இருக்கிறதுனால தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த உயிர் மேல ஆசை இல்லைன்னாக்கா எப்போ செத்து போயிடுவோம். ஆனா உயிர் மேல ஆசை இல்லாதவங்க யார் இருக்கிறாங்க? சொல்லும்போது கூட என்ன சொல்லுவோம், எப்போ எவன் வரானோ வரட்டும், அது வரைக்கும் நம்ம வேலையை நான் செஞ்சுக்கலாம் அப்படிதான் சொல்லுவோமே தவிர, ஒரு நோயின்னு பெருசா வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த சொன்னோம் இல்ல ஏமா வரும்போது போறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு, ஏமா வர நம்ம போறதுக்கு தயாரா இருக்கிறோம் இல்ல, ஐயோ எனக்கு இது இப்படி ஆயிடுச்சு, கொஞ்சம் ஆஸ்பத்திரி சேர்க்க மாட்டீங்களா, எனக்கு குளுக்கோஸ் ஏற்ற மாட்டீங்களா அப்படி இன்னும் உயிர் வாழத்தான் ஆசைப்படுவோமே.
யமன் கிட்ட போக மாட்டோம். ஆனா அந்த ஆசை இருக்கிறதுனாலதான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆறு முகங்கள் பன்னிரண்டு கால்கள் உள்ள யானைகள் என்று ஒன்றை பார்த்தோமே, அந்த யானை என்பது ஓர் ஆண்டு. யானைன்னு சொல்றது ஒரு ஆண்டு. ஆறு முகங்கள் என்பது இரண்டு மாதங்களை கொண்ட, அது அதாவது ஆறு ஆறு மாசம் ஆச்சுங்களா. பன்னிரண்டு கால்கள் என்பது பன்னிரண்டு மாதங்களை குறிக்கும். மனிதன் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கும் வேர்கள், வேர்களை அறுக்கும் கருப்பு வெளுப்பு எலிகள், இவை இரண்டும் பகலினை, அதாவது இரவு பகல், கருப்பு வெளுப்பு, இரவையும் பகலையும் குறிக்கும். இரவும் பகலும் ஆன காலம் நாம் வாழ்நாட்களை அரித்து கொண்டிருக்கின்ற. பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடுறோமே, நம்ம என்ன சார் பிறந்த நாள் வா கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா உண்மையை நினைச்சு பாருங்க, நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் நாம் போய் சேருவதற்கான நாட்கள் கழிக்கப்படுகின்ற நாட்கள் தான் இல்லையா? ரிட்டர்ன் டிக்கெட் அங்க போட்டாச்சு, டேட் போட்டாச்சு. அமெரிக்காவுக்கு ஆறு மாசம் ரிட்டர்ன் டிக்கெட் போட்டுட்டு தான் போகணும். அந்த ஆறு மாசம் கழிஞ்சோடனே அந்த கிட்ட வர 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 கவுண்டிங் டேஸ், இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, மூணு நாள் தான் இருக்குது, ரெண்டு நாள் தான் இருக்குது, அங்க டேட் போட்டோம். ஆனா நம்மளுடைய பிறப்பு என்பது ரிட்டர்ன் டிக்கெட்ல டேட் குறிக்கப்படவில்லை. அதனால் ஆனால் ஒவ்வொரு நாளும் நமக்கு கவுண்டிங் டேஸ் தான் ஆச்சுங்களா. இரவும் பகலும் அரிச்சுக்கிட்டு இருக்குது, நம்மள அரிச்சுக்கிட்டு இருக்குது. தேன் துளிகள் என்பது காம சுவை. காமம் அப்படின்னா ஆசை. ஆசைக்கு நேற்று பல பேர் படிச்சாங்க இல்லையா? விருப்பம், அவா, பற்று, நிறைய பேர். அதுல காமமும் ஒண்ணு. ஆசை பலவிதமான விஷயங்களிலும் ஈடுபடுவது என்பது சந்தோஷம் துளி அளவு கிடைத்தாலும் போதும். கொஞ்சம் ஒரு சின்ன சந்தோஷம், ரொம்ப எப்ப பார்த்தாலும் கஷ்டப்பட்டு ஒரு சின்ன சந்தோஷம் கூட கிடைக்க மாட்டுது. கிடைக்கும் போது அதை அனுபவிக்கிறோம். அதாவது தப்பவே முடியாத ஒரு சின்ன துளி அளவு சந்தோஷம் கிடைத்தாலும் போதும், மனிதன் அனைத்தையும் மறந்து விடுகின்றான். அதாவது தப்பவே முடியாத நோய்கள், முதுமை, காலம் போன்றவற்றில் எல்லாம் துன்பம் இருந்தாலும் தப்பிவிட்டதாக நினைத்து சின்னஞ்சிறு சந்தோஷங்களில் நம்மை மறந்து இருக்கின்ற உண்மைதானே. சந்தோஷம் வரும்போது நம்மளுடைய கொள்ளு பேரனுக்கு பிறந்த நாள்னாக்கா எவ்வளவு சந்தோஷம், நம்ம பேரனுக்கு கல்யாணம்னா எவ்வளவு சந்தோஷம், நம்மளுடைய பொண்ணு ஒரு பெரிய ஆபீசரா வந்திருக்கானாக்கா எவ்வளவு சந்தோஷம். நிறைய விஷயங்கள் நம்மளை சுத்தி எத்தனையோ துன்பங்கள் இருந்தாலும் கூட அங்கங்க நமக்கு சில சந்தோஷங்களும் இருக்கதான் செய்யுது. கதை வடிவாக அப்ப அந்த சந்தோஷம் வரும்போது நம்ம என்ன செய்யறோம், நம்மள மறந்து போயிடுறோம். முதுமைன்றது வராம இருக்க போகுதா? எல்லாம் அந்த துஷ்ட மிருகம் கூட தான் நம்ம இருக்கிறோம். சுத்தி அந்த ஆர்பா ஆரவாரம் இருக்குது, ஆர்ப்பாட்டம் இருக்கு. இருந்தாலும் நமக்குன்னு கிடைக்கிற சந்தோஷங்கள் வரும்போது அது எல்லாத்தையும் மறந்துட்டு நாம அந்த இனிமையை நாம அனுபவிக்கிறோம். கதை வடிவாக சொல்லி இவ்வாறு எச்சரிக்கிறது விதுர நீதி. நீதி நூல் பல இருந்தாலும் அவற்றில் முதலிடம் பிடித்திருப்பது விதுர நீதிதான். அந்த அளவுக்கு மிகவும் உயர்தரமான நீதி நூல் இது. இந்த நீதி நூல் மூலமாக நமக்கு எச்சரிக்கை, என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உனக்கான சூழ்நிலை இருக்கதான் செய்து, அதையும் நீ மனசுல வச்சுக்கோ, இது அதுல இருந்து நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதுர நீதி நமக்கு எச்சரிக்கை கொடுக்கறதாக இந்த பதிவை போட்டிருக்கிறாங்க. அதை நான் காலையில படிக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சது. அதான் நான் வந்து உங்க கூட பகிர்ந்துகிட்டேன். இதை பொறுமையா கேட்ட அனைவருக்குமே நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளம்.